ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் ஓப்பன் பண்ணும்போது எல்லா திங்ஸும் வாங்கிட்டோம். அது வந்து ஒயிட் ஷூவும் சேர்த்து வாங்கியிருந்தோம். இப்போ வந்து அந் என் பையனோட ஸ்கூலில் வந்து ஒயிட் ஷூ வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அந்த ஷூவை ரிட்டர்ன் பண்ணிவிட்டு எங்கள் அம்மா வராங்களாம், கொஞ்சம் திங்ஸ் எடுத்துகிட்டு வர சொன்னேன். அந்த திங்ஸை வாங்குறதுக்காக திருப்பத்தூருக்கு தான் போகிறோம். வாங்க போயிட்டு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஒயிட் ஷூ தான், நாலு சாக்ஸு. இந்த ஒயிட் ஷூ இது வந்து வாங்கியே ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. இப்போ தான் இன்றைக்கி தான் அவங்க யூஸ் பண்ணுறதுக்கே சொன்னாங்க, பிளாக் ஷூ தான், ஒயிட் ஷூ கேன்சல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அதை ரிட்டர்ன் பண்ணிவிட்டு அவனுக்கு செப்பல் வாங்கிட்டு வரலாம் வாங்க.
இந்த பஸ்ஸில் தான் வர போகிறாங்க வராங்க எங்கள் அம்மா. டி பதினாறு. இது வந்து சாம்பல்பட்டியிலேருந்து வருது. இந்த பஸ்லேருந்து இறங்கி பாருங்கள், பையன் ரெண்டு பையன் தூக்கிட்டு வராங்க. கரெக்டாக நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், இந்த இடத்துல தான் இருக்கேன், கரெக்டாக பஸ் இறங்கி இந்த சைடு வந்துருமா, நாங்கள் நின்றுட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டேன். கரெக்டாக பார்த்ததுமே எடுத்துன்னு வந்துட்டாங்க. நானும் ஏறி வாங்கிட்டுன்னு வந்துட்டேன். அதுக்கப்புறமா அவங்க வாங்கிட்டு வந்த பொருளெல்லாம் பாருங்கள், தடினங்கொட்டை, இது வந்து உளுத்தங்கொட்டை, அதுக்கப்புறமா இது வந்து பச்சை பயிறு, பச்சை பயிறு கொஞ்சம், உளுந்தங்கொட்டை, தடினங்கொட்டை, அப்புறமா கலக்காய் கொஞ்சம் எடுத்துகிட்டு வர சொன்னேன், அவங்களே போட்டு வச்சுருந்தாங்க, அது கொஞ்சம். அதுக்கப்புறமா செடியில் விளைஞ்ச கத்திரிக்காய், அப்புறம் செப்பலை மா ஷூவை மாற்றிட்டு எனக்கு ஒரு செப்பல், அவனுக்கு ஒரு செப்பல் வாங்கிட்டு வந்துட்டேன். Okay, bye.